நம்மட சமூகத்துல இன்றைக்கு நமக்கிட்ட இருக்கிற அலட்சியத்திலும் அலட்சியமாக ஏனைய பள்ளிவாசல்களில் அலட்சியம்தான். உதாரணத்துக்கு சொல்றேன்டா, ஏனைய பள்ளிவாசல்ல சுன்னத்தில்லாத காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. இப்பயும் நீங்க கொழும்புல உள்ள சம்மாங்கோட்டை பள்ளிக்கு போனீங்கன்னா அதுல முன் சப்புல அப்படியே ஒரு ஒரு எழுதி ஒரு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி இருக்கிறாங்க. என்ன தெரியுமா ஒட்டி இருக்கிறாங்க? தொப்பி இல்லாமல் முன் சஃபில் தொழக்கூடாது. இப்பயும் இருக்குது, இப்பயும் இருக்கு. நான் 2-3 நாளைக்கு முதல் கண்டேன். தொப்பி இல்லாமல் முன் சஃபில் நீங்கள் தொழக்கூடாது. இஸ்லாத்துல தொப்பி என்பது சுன்னத்தில்லை. ஆனா அவங்களோட பார்வையில அது முன். அப்புறம் ரெண்டாவது சப்புல தொழலாமா, மூணாவது சப்புல தொழலாமா, நாலாவது சப்பு, அது பிரச்சனை அல்ல. ஆனா நீங்க முன் சப்புல நிக்க கூடாது. அல்லாஹ் அக்பர். எங்கட சமூகம் சுன்னத்தில்லாத விஷயத்தில் அதிகூடிய கவனம் செலுத்துகிறது. எழுதி ஒட்டி இருக்கலாமே, தாடி வலித்தவர்கள் முன்சஃபில் நிற்க கூடாது, சஃப்புகளில் நேராக நெருக்கமாக இல்லாதவர்கள் முன்சஃபில் நிற்க கூடாது. இது சுன்னாவே தோழர்களே, இதுதானே சுன்னத். இந்த சுண்ணாவை எழுதி ஒட்டியிருந்தால் கூட சும்மா பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் சுன்னா இல்லாத ஒன்றுக்காக சுவரொட்டி அடித்து வைத்திருக்கிறார்கள். தொப்பி இல்லாமல் முன்சஃபில் நீங்கள் தொழக்கூடாது. நவுது பில்லாஹி மின்ஹா. இது ஒரு கலாச்சார ஆடை தோழர்களே. இதை போட்டுக்கொண்டு தொழுதால் 2 நன்மை கூட என்றோ அல்லது போடாமல் தொழுதால் ஒரு நன்மை குறைய என்றோ இஸ்லாத்தில் எங்கும் கிடையாது.